உலகின் முக்கிய மூன்று மதங்களை ஒன்றிணைத்து ஒரே மதமாக உருவாக்கும் முயற்சி நடைபெற்று வருவதாக அகில இந்திய இமாம் அமைப்பின் தலைவர் உமர் அகமது இலியாசி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், உலகில் வாழும் முஸ்லிம்கள், யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஆகிய மூன்று மதங்களும் ஒரே ஆதாரத்திலிருந்து உருவானவை. இவற்றின் அடிப்படை எண்ணம் இறைவன் ஒருவனே என்பதே. இந்த மூன்று மதங்களை ஒரே தளத்தில் ஒன்று சேர்க்கும் பணிகள் உலகம் முழுவதும் நடந்து வருகிறது. இந்த புதிய மதத்திற்கு நம்பிக்கை என பெயரிடப்பட்டுள்ளது. இதற்காக அபுதாபியில் ஆபிரகாம் நம்பிக்கை மையம் எனும் புதிய மையம் கட்டப்பட்டுள்ளது. இதில் மூன்று மதங்களின் கோவில்கள் ஒன்றாக உள்ளன. ஒரு மசூதி, ஒரு தேவாலயம் மற்றும் ஒரு சினாகாக். இந்த மூன்று மதங்களின் வழிபாட்டு முறைகள் வேறுபட்டவை என்றாலும் இறைவனை போற்றுவதே எல்லா மதங்களின் நோக்கம் என்பதே இந்த புதிய மதத்தின் அடிப்படை கொள்கையாகும். இதன் மூலம் மத மோதல்களை குறைத்து உலக மக்கள் ஒருங்கிணைவோடு வாழ முடியும் என நம்பப்படுகிறது. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் யூதர்கள் எல்லாருமே உறவினர்கள், சகோதரர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒரே இறைவன், ஒரே நம்பிக்கை எனும் கோஷத்துடன் இந்த மதம் முன்னேற்றப்பட உள்ளது. இது கண்டிப்பாக உருவாகும், ஆனால் எப்போது என்பது தெரியவில்லை எனவும் தற்போதைய குரல் அது வரவிருப்பதற்கான ஆரம்பமாகும் எனவும் Imam Ilyasi தெரிவித்தார்.